அதாவது சில படங்கள் இந்த ஹீரோ நடிக்கிறதா இருந்து அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பெல்லாம் ஆரம்பிச்சிருக்கும், ரசிகர்களாக வேற லெவலுக்கு மைண்ட் செட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த படம் ஆரம்பிக்காமையே போயிருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம தளபதி விஜய் கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் யோகன் அத்தியாயம் 1 படத்தில் நடிக்கிறதா இருந்தார். ஆனால் அவரே அந்த படத்தை வேணாண்டார். பட் அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகி பட்டே கிளம்புச்சு. விஜயை இந்த அளவுக்கு நாங்கள் ஸ்மார்ட்டாக பார்த்ததே இல்லைப்பா அப்படிலாம் சொன்னாங்க. ஏன்னா துப்பாக்கியே இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்கு அப்புறம் தான் வந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் விஜய் பண்ணாம விட்டார். ஸோ எப்படி விஜய்க்கு நம்ம யோகன் அத்தியாயம் 1 அதே மாதிரி நம்ம கௌதம் வாசுதேவன் சூர்யாவுக்கு துருவ நட்சத்திரம் பண்ணார். ஆனால் சூர்யா வந்து அந்த படத்தை பண்ணாம விட்டார். இப்போ சியான் விக்ரம் நடிப்பில் அந்த படம் வரப்போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அஜித்துக்கும் ஒரு செம்மையான கதை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருந்தாரு. ஆனால் அதுவும் சில காரணங்களால் அப்படியே நின்றுச்சு. அது என்ன படம்னா, படத்தின் பெயர் thuppariyum anand. இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஸோ thuppariyum anand அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லாத கௌதம் மேனன் இன்டர்வியூவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எந்த பத்திரிகைக்கு பேட்டி எடுத்தாலும் நான் thuppariyum anand ஸ்கிரிப்டை முடிச்சிட்டேன், ஸோ அதைத்தான் வந்து பிக் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிலாம் சொல்லுவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு துப்பறியும் கதை, கிட்டத்தட்ட ஷெர்லாக் ஹோம்ஸ் காலத்து பீரியட் கதை, வேற லெவலில் கௌதம் மேனன் ஸ்டைலில் பட்டை கிளப்புற கதை. ஸோ அந்த கதை வந்து அஜித்துக்காக தான் நான் பண்ணினேன். பட் சில காரணங்களை ajith சார் வந்து தயங்குறாரு, அல்லது அவர் ரீச் பண்ண முடியல, இது மாதிரியான காரணங்களை சொல்லிட்டு தமிழ் சினிமாவில் இருக்க மிக முக்கியமான நடிகர்கள் பல பேருக்கும் இந்த கதையை சொல்லிட்டேன், ஆனாலும் கூட டேக் ஆஃப் ஆக மாட்டேது அப்படின்னு புலம்பியிருந்தார். சரிப்பா, ஏன் டேக் ஆஃப் ஆகல அப்படின்னு கேட்டால் அதற்கும் பதிலாக கௌதமன் சொன்னது இதுதான். இந்த படத்தில் காக்க காக்க பாண்டியா மாதிரி, வேட்டையாடு விளையாடு அமுதன் இளமாற மாதிரி ஒரே ஒரு வில்லன் கேரக்டர் இருக்குது. மாசான கிளாஸான ஸ்டைலான மிரட்டலான வில்லன் கேரக்டர். ஆனால் அந்த கேரக்டர் தான் படத்தில் ஸ்கோர் பண்ணிடுமோ அப்படின்னு சில ஹீரோக்கள் பயப்படுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா கதை பிடிச்சிருக்கு, ஸ்க்ரீன் பிளே பிடிச்சிருக்கு, நீங்கள் மேக்கிங் பட்டை கிளப்பிடுவீங்க. பட் இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னை விட ஒருபடி அந்த வில்லன் கேரக்டர் தான் நிற்கும் அப்படின்னு என்கிட்ட நேரடியாகவே அந்த ஹீரோக்கள் சொல்லி இந்த படத்தை மறுக்கிறாங்கன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தார் கௌதம் வாசுதேவன். ஒருவேளை இப்போ அந்த படத்தை வந்து எடுத்து ஆரம்பித்தா நிச்சயமாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இப்போலாம் ஹீரோ கேரக்டர்ஸும் வந்து நல்லா தான் இருக்குது, வில்லன் கேரக்டர்ஸ் தூக்கி சாப்பிட்டாலும் கூட ரெண்டு பேருக்கான பேலன்ஸ் இருக்குது. இப்போ வர வில்லன் கேரக்டர்ஸாக வந்து பயங்கரமாக ஆடியன்ஸில் என்ஜாய் பண்ணப்படுது. ஸோ தாராளமாக கௌதம் வாசுதேவன் அந்த படத்தை ஆரம்பிக்கலாம். பட் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஜித்தே அந்த படத்தை நடிப்பாரா, இல்லை வேறு ஹீரோவது யாராவது மனசு இறங்கி இந்த 10 வருட காலத்தில் எத்தனையோ ஹீரோக்கள் உள்ளே வந்துட்டாங்க தமிழ் சினிமாக்குள்ளே, அவங்க கூட நடிக்கலாம். ஸோ பொறுத்து பார்ப்போம் கௌதம் வாசுதேவன் thuppariyum anand படத்தை என்ன செய்ய போகிறார், மீண்டும் எந்த ஹீரோ வச்சு பண்ண போகிறார் அப்படிங்கிறத.